போட்டி தேர்வுகளுக்கான பரிசுகள் கொடுக்கப்படுகிறது. சர்டிபிகேட் இல்ல.
இப்போ வந்து காம்படிஷன் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்றோம். கிரேட் 1 சஞ்சனா ரகு எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் வரவும்.
அவங்க ரெண்டு பேருமே இல்ல. ஸோ
புஷ்பா நாடியா பாரதி சிவா.
இரண்டாம் பரிசு. போமா, முன்னாடி போமா.
புஷ்பா நாடியா பாரதி சிவா. நிலை 2 பரிசு பெறுபவர்கள் தயாராக இருக்கவும். கிருதன் கார்த்திகேயன், ஆயுஷ் கிருஷ்ணா சந்தோஷ், விபா பிரகாஷ்.
ஏங்க, எங்கால் பேரை தெரியுது, எனக்கே சாக்கா இருக்கு.
நிலை 2, 2 பேர் முதல் பரிசு. கிருதன் கார்த்திகேயன் மற்றும் ஆயுஷ் கிருஷ்ண சந்தோஷ்.
கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
இவங்க பிரைஸ் கூட சேர்ந்தாங்க வாங்குறாங்க.
கைத்தட்டி மாணவர்களை ஊக்குவிக்கவும். இரண்டாம் பரிசு விபா பிரகாஷ்.
சிச்சு சிச்சு.
இரண்டாம் பரிசு விபா பிரகாஷ். அடுத்ததாக நிலை 3 மாணவர்கள் ஆராதியா கார்த்திக் சங்கீதா, தர்ஷிகா சங்கரநாராயணன், தன்வி குமாரவேல். நிலை 3. நிலை 3 முதல் பரிசு ஆராதியா கார்த்திக் சங்கீதா. முதல் பரிசு ஆராதியா கார்த்திக் சங்கீதா. இரண்டாவது பரிசு 2 நபர்களுக்கு தர்ஷிகா சங்கரநாராயணன், தன்வி குமரவேல். 2 பேர் இரண்டாவது பரிசு தர்ஷிகா சங்கரநாராயணன், தன்வி குமரவேல். நிலை 4 காவ்யா உமாசங்கர், நிதிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, சாய் மகிழன் பாபு. நிலை 4 முதல் பரிசு காவ்யா உமாசங்கர்.
கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி நின்னுக்கோங்க.
நிலை 4 முதல் பரிசு காவ்யா உமாசங்கர். இரண்டாம் பரிசு நிதிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, சாய் மகிழன் பாபு. நிலை 5 முதல் பரிசு வர்ஷினி சிவகுமார். இரண்டாம் பரிசு சுபத்ரா முருகன் மற்றும் தன்யஸ்ரீ ஆறுமுகம் பாகினியன். வர்ஷினி சிவகுமார், சுபத்ரா முருகன். மூன்றாவது பரிசு தன்யஸ்ரீ ஆறுமுகம் பாகினியன். இரண்டாம் பரிசு சுபத்ரா முருகன். வாங்கம்மா.
அடுத்ததாக நிலை 7 பேச்சு போட்டி. முதல் பரிசு ஹரி தக்ஷன் விஜய பார்த்திபன். முதல் பரிசு ஹரி தக்ஷன் விஜய பார்த்திபன். எல்லாரும் நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். இரண்டாவது பரிசு 2 பேருக்கு. மிகச்சிறிய இடைவேளை, மிகச்சிறிய மதிப்பெண் குறைவு தான் முதல் பரிசுக்கும் இரண்டாவது பரிசுக்கும். அக்ஷயா ரகுநந்தன், நிரஞ்சன் சதீஷ்குமார் இரண்டு பேருமே இரண்டாவது பரிசு. அக்ஷயா ரகுநந்தன், நிரஞ்சன் சதீஷ்குமார் இரண்டு பேருமே இரண்டாவது பரிசு. நல்ல கை தட்டுங்க பார்க்கலாம்.
எங்க இருக்காரு?
நிலை 8 முதல் பரிசு லக்ஷ்மண் சிவகுமார், இரண்டாவது பரிசு ஜெய்சாத்விகா வலவன், மூன்றாவது பரிசு அனன்யா சுகன்யா ஆனந்தராஜ்.
அவர் பசி எடுத்து
முதல் பரிசு லக்ஷ்மண் சிவகுமார், இரண்டாவது பரிசு ஜெய் சாத்விகா வளவன், மூன்றாவது பரிசு அனன்யா சுகன்யா ஆனந்தராஜ். ஆறாம் வகுப்பு கொஞ்சம் வித்தியாசமாக நாடகம் நடித்து காட்டினார்கள். அவர்களுடைய கிளாஸ்ல எல்லாருக்குமே பரிசு. நாடகத்தில் பங்கெடுத்த அனைத்து மாணவர்களுக்குமே பரிசு. நிலை 6 ஆதிரை சிவபாலன், ஓடி வாங்க பார்க்கலாம்.
இதுல இருந்து எடுத்துக்கோ. இதுல இருந்து எடுத்துக்கோ.
அகிலன் சிவபாலன்,
ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ஹபீஸ் அஸ்லம் சுஜா, தக்ஷா ஹரிஹரன், ஹபீஸ், தக்ஷா,
சென்டர் சென்டர் வாங்க. சென்டர்ல
தக்ஷா, வருண் பாக்யராஜா, ஜெகதீஷ் சங்கர் கணேஷ்,
ஏதோ ஒரு மாய சக்தி உள்ள புகுந்துருச்சு.
வருண் பாக்யராஜா. அடுத்ததாக ஜெகதீஷ் சங்கர் கணேஷ், மோனிஷ்கா ஜெயபாலன், நீலாவதி, தியானா குப்புசுவாமி, தியானா குப்புசுவாமி, சனூஜா கண்ணன் குமார், சனூஜா கண்ணன் குமார்.
ஆதிரை, ஆதிரை,
Aravind Karthik Arulbalan Maheswari. Aravind Karthik Arulbalan Maheswari. அடுத்ததாக ராணேஷ் பாலாஜி. ராணேஷ் பாலாஜி.
பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
இதெல்லாம் ஒவ்வொரு இதுவும் லைக் பரிசளிப்பு.
போட்டி தேர்வுகளுக்கான பரிசுகள் இப்போது முடிவடைந்தது. அடுத்ததாக மழலை நிலை மாணவர் மாணவிகளுக்கான சான்றிதழ்களும் மெடலும் கொடுக்கப்படும். பதக்கமும் சான்றிதழ்களும் கொடுக்கப்படும். மாணவ மாணவிகள் தங்கள் ஆசிரியர்களோடு மேடைக்கு வரவும். மழலை நிலை மாணவ மாணவிகள் தங்கள் ஆசிரியர்களோடு மேடைக்கு வரவும். மழலை நிலை 1. அயன் சந்தோஷ், தன்யா பாக்யராஜா, கார்த்திக் ராஜேஸ்வரன், முகமது ஜஹீர், நித்யன் சதீஷ்குமார்.
ஆசிரியரே கொடுத்துருங்க அப்படியே. கை தட்டிக்கிட்டே இருங்க தொடர்ச்சியா.
எல்லாரும் நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். நிலை 1, மழலை நிலை 1 மாணவ மாணவிகள் அயன் சந்தோஷ், தன்யா பாக்யராஜா, கார்த்திக் ராஜேஸ்வரன், முகமது ஜஹீர், நித்யன் சதீஷ்குமார் தங்களுக்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் பெறுகிறார்கள். எல்லோரும் கரகோசை எழுப்பி பாராட்டுகளை தெரிவிப்போம். அடுத்ததாக மழலை நிலை 2 சஸ்வின் பிரபு, ஜோஷிகா சங்கரநாராயணன், சர்வேஸ் சரண்ராஜ், கார்த்திக் பிரகாஷ், மித்ரன் அருள்பாலன், மகேஸ்வரி. கொஞ்ச நேரம் தங்களுடைய ஆசிரியர்களோடு வரவும். நிலை 2 மாணவர்கள் மேடைக்கு அருகில் வர வேண்டுமாம். மழலை நிலை 2 சஸ்வின் பிரபு, ஜோஷிகா சங்கரநாராயணன், ஷர்வின் சரோன்ராஜ், கார்த்திக் பிரகாஷ், மித்ரன் அருள்பாலன், மகேஸ்வரி.
ரித்திக் பிரகாஷ்.
ஓ, கிருத்திக் பிரகாஷ்.
மழலை நிலை 2 மாணவ மாணவிகள் தங்களுக்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் பெறுகிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி பாராட்டுவோம். நிலை 2 மாணவர்கள் தூங்கி விட்டீர்களாமா? ஓடி வாங்க பார்க்கலாம் மேடைக்கு பக்கத்துல. நிலை 2 மாணவ மாணவிகள் மேடைக்கு பக்கத்துல வேகமாக வரவும். அடுத்ததாக அடிப்படை நிலை. அடிப்படை நிலை மாணவ மாணவிகள் நிலன் குமரவேல், ஆத்யா அருண், சுமித்ரா முருகன், வேகமா ஓடி வாங்க பார்க்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீங்க.
மகாதேவ் விக்னேஷ்ராஜ், பவன் கபிலன் ஸ்ரீனிவாசன், ஹிபா அஸ்லம் சுஜா, அம்ரிணி மீனாட்சி ஸ்ரீவத்சன், ரிஷான் கணேஷ், துருவந்த் விஜய பார்த்திபன், ஸ்ரீவித் ரமேஷ்குமார், இன்ப ரகு, எரின் ராண்டல். அடிப்படை நிலை மாணவ மாணவிகள் நிலன் குமரவேல், ஆத்யா அருண், சுமித்ரா முருகன், மகாதேவ் விக்னேஷ்ராஜ், பவன் கபிலன் ஸ்ரீவாசன், ஹிபா அஸ்லம் சுஜா, அம்ரிணி மீனாட்சி ஸ்ரீவத்சன், ரிஷான் கணேஷ், துருவந்த் விஜய பார்த்திபன், ஸ்ரீவித் ரமேஷ்குமார், இன்பா ரகு, எரின் ராண்டல்.
இந்த கோபி குமார்,
அடிப்படை நிலை மாணவ மாணவிகள் தங்களுக்கான சான்றிதழையும் பதக்கங்களையும் பெறுகிறார்கள்.
இந்த கோபி குமார் ஆண்டோலாம் கைதட்டுற மாதிரியே தெரியல. கொஞ்சம் கைதட்டுங்க ப்ளீஸ். அது கீழே வச்சு கைதட்டுங்க.
கரவொலி எழுப்பி பாராட்டுங்கள். மாணவ மாணவிகளை ஊக்குவிப்போம் தயவு செய்து.
இது
மேடையில பிள்ளைங்க நிற்கும் போது நீங்க கை தட்டுறதை கேட்டோன்னா அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
சங்கர்.
காசு பணம் கேட்கல, உங்களுடைய கைத்தட்டல்களை தான் கேட்கிறோம். அடுத்ததாக நிலை 1 மாணவர்கள், நிலை 2 மாணவர்கள் எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? நிலை 1,
இங்க பாரு, எல்லாம் இங்க பாரு, டக்குன்னு இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
தீபா, போயிட்டு உங்க கிளாஸ் கூட போய் நில்லுங்க, போங்க.
நிலை 1
போய் அங்க போய் நில்லுங்க. உங்களுக்கு சர்டிபிகேட் வேணாமா?
ஆத்விக் சக்திவேல், பிரகதி பிரபு, ஃபைசா சஹீர், புஷ்பா நடாஷா, பாரதி சிவா, அக்ஷரன் அசோக், உத்ரசாய் வசந்தராஜன், சஞ்சனா ரகு.
போ.
Congratulations Erin for getting this course completion.
Amrini, certificate கீழே இறக்கு.
ரிஷான்.
நிலை 2 ஆசிரியர்.
Good job.
நிலை 4 ஜெயஸ்ரீ மற்றும் பரத்தண்ணா மேடைக்கு அருகில் வரவும். நிலை 6 சரஸ்வதி மேடைக்கு அருகில் வரவும்.
சரி, அப்படியே போங்க. This way.
நிலை 1 ஆத்விக் சக்திவேல், Pragati Prabhu, Faiza Zaheer, Pushpa Natesha, Bharathi Siva, Aksharan Ashok, Uthirasai Vasantharajan, Sanjana Raghu.
One.
நிலை 2 ஆசிரியர்களும் மாணவர்களும் உடனடியாக வரவும். கிருதன் கார்த்திகேயன், சரவணா கார்த்திக், ராகவி செந்தில், ஆயுஷ் கிருஷ்ண சந்தோஷ், இஷான் கணேஷ், விபா பிரகாஷ்.
இந்த பக்கங்க, இப்படி போயிடுங்க.
நிலை 2 மாணவர்கள் ஹிருதன் கார்த்திகேயன், சரவணா கார்த்திக், ராகவி செந்தில், ஆயுஷ் கிருஷ்ண சந்தோஷ், இஷான் கணேஷ், விபா பிரகாஷ். நிலை 2 மாணவர்கள் தங்களுக்கான பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெறுகிறார்கள். கை தட்டுங்கப்பா.
Good job, Rishima. Awesome. See, your name is there. Good job. Go.
நிலை 3.
என்னம்மா?
நிலை 3 மாணவ மாணவிகள் அனிகா ரகுநந்தன்,
They will open. Wait பண்ணுங்க.
இங்க பாருங்க guys.
Aradhya Karthik Sangeetha, Jayanth செல்வம் பாரதி சிவா, மித்ரா ஹரிஹரன்,
எல்லாரும் இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
மேதா பட், ஹுமைரா ஜஹீர், நந்தன் காமராஜ், நிமலன் சதீஷ்குமார், நிகிதா ஆனந்தராஜ், தன்வி குமாரவேல், தர்ஷிகா
விபா.
இந்த பக்கம், இந்த பக்கம், இப்படி போங்க.
சங்கரநாராயணன், Tharini Umashankar, Vaibhav Sivakumar, Yagna Kuppusamy.
This way.
நிலை 3 மாணவ மாணவிகள் அனிகா ரகுநந்தன், ஆராத்யா கார்த்திக் சங்கீதா, ஜெயந்த் செல்வம் பாரதி சிவா, மித்ரா ஹரிஹரன், மேதா பட், ஹுமைரா ஜஹீர், நந்தன் காமராஜ், நிமலன் சதீஷ்குமார், நிகிதா ஆனந்தராஜ்.
Tanvi Kumaravel, Darshika Sankaranarayanan, Dharani Umashankar, Vaibhav Sivakumar, Yagna Kuppusamy.
விடம்மா.
கையை தட்டுங்க பார்க்கலாம்.
இல்லைங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வைங்க, அவ்வளோதாங்க, போடுங்க.
ஹேமா நில்லுங்க, போட்டோல நில்லுங்க.
இந்த பக்கம் ஒரு ஆள் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க.
அவங்களையும் நிக்க சொல்லுங்க.
நிலை 3 மாணவ மாணவிகள் தங்களுக்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் பெறுகிறார்கள்.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே லைன்ல நில்லுங்க. அப்படியே அப்படியே நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க. தில்லை நீங்க நில்லுங்க. போட்டுருங்க போட்டுருங்க. தம்பி இந்த பக்கம் வாடா. 1 2 3. Okay Medha, thank you.
அடுத்து நிலை 4 மாணவ மாணவிகள் ஆனி மகிழ் ஜோஸ்லின், மரிய ஆண்டோ உதயகுமார். ஆனி மகிழ் ஜோஸ்லின், மரிய ஆண்டோ உதயகுமார், கவின் முத்துக்குமார், கவின் முத்துக்குமார், வெற்றி கார்த்திக், வெற்றி கார்த்திக், சுஷில் சூர்யா ஸ்ரீகுமார், சுஷில் சூர்யா ஸ்ரீகுமார், காசி விஸ்வநாதன் ஐயப்பன், காசி விஸ்வநாதன் ஐயப்பன், நிதிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, நிதிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, சமந்த் குமரேசன் ராஜீவ், சமந்த் குமரேசன் ராஜீவ், சாய் மகிழன் பாபு, சாய் மகிழன் பாபு, காவ்யா உமாசங்கர், காவ்யா உமாசங்கர், ஆர்யா நடராஜன். இது நம்மளுடைய ஆன்லைன் மாணவன் ஆர்யா நடராஜன். எல்லாரும் நல்லா கையை தட்டுங்க. நிலை 5 அபியாழினி ஸ்ரீனிவாசன், அபியாழினி ஸ்ரீனிவாசன், தன்யஸ்ரீ ஆறுமுகம் பாகினியன், தன்யஸ்ரீ ஆறுமுகம் பாகினியன், வர்ஷினி சிவகுமார், வர்ஷினி சிவகுமார், சுபத்ரா முருகன், சுபத்ரா முருகன்.
அந்த பக்கம்
5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தங்களுக்கான பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெறுகிறார்கள். கரவொலி எழுப்பி பாராட்டுவோம். நிலை 6 மாணவ மாணவிகள் எல்லாரும்.
ஒரே
சிறு குழந்தைகளும் பெரியவர்களும் சாப்பிடுறதுக்கு போகலாம். ஒன்லி சின்ன குழந்தைகளும் வயதானவர்களும். ரொம்ப வயசானவன்னு ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா போகணும். சின்ன குழந்தைகளும் வயசானவங்களும் மட்டும் சாப்பிடணும். அம்மா. நிலை 6 மாணவ மாணவிகள் ஆதிரை சிவபாலன், அகிலன் சிவபாலன், ஹஃபீஸ் அஸ்லம் சுஜா, ஹஃபீஸ் அஸ்லம் சுஜா, தக்ஷா ஹரிஹரன், தக்ஷா ஹரிஹரன், வருண் பாக்யராஜா, வருண் பாக்யராஜா, ஜெகதீஷ் சங்கர் கணேசன், ஜெகதீஷ் சங்கர் கணேசன், மோனிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, மோனிஷ்கா ஜெயபாலன் நீலாவதி, தன்யா குப்புசுவாமி, தன்யா குப்புசுவாமி, பிரணவ் அகம், பிரணவ் அகம், ராகவ் அகம், ராகவ் அகம், சனூஜா கண்ணன்குமார், சனூஜா கண்ணன்குமார், தன்வி பிரேம்குமார், தன்வி பிரேம்குமார், அரவிந்த் கார்த்திக் அருள்பாலன் மகேஸ்வரி, அரவிந்த் கார்த்திக் அருள்பாலன் மகேஸ்வரி, ராணேஷ் பாலாஜி, ராணேஷ் பாலாஜி.
நீங்கள் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வந்தீங்கன்னா கவர் பண்ணலாங்க. எல்லாரும் அம்மா எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் போய் அம்மா அந்த பக்கம் தான் போனாங்க, போங்க.
இது லைவ்ல போயிட்டு இருக்கா கணேஷ்?
இல்லைங்க, லைவ் போடலை.
ஜஸ்ட் தமிழ் சங்கத்துக்காக.
ஆக்சுவலி லைவ்ல போட்டிருக்கணும், பட் அன்னைக்கு பண்ண முடியல, டைம் இல்லை.
நிலை 7 மாணவ மாணவிகள்.
நிலை 7 அக்ஷயா ரகுநந்தன், ஹரிதக்ஷன்.
கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நில்லுங்கப்பா. ஒட்டி ஒட்டி நில்லுங்க.
முடிஞ்சிருக்கு.
சரஸ்வதி கூட நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க சரஸ்வதி. ஓகே ஓகே, நீங்க பின்னாடி இங்க நடுவுல வாங்க.
இன்னும் பக்கத்தில் வாங்க.
Squeeze squeeze.
Super. ஆம்பர்னிமா.
அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க. அருமை அருமை. இப்ப எடுங்க.
அம்பிரினி, அம்பிரினி புரிஞ்சுக்கோ, போட்டோ எடுக்கணும்.
ஓகே,
அது எங்கே போகுது கேமரா எனக்கு தெரியல, அதனால தான் அதை விட்டுட்டேன் நான். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பேருக்கு நடுவில் அதில் ஃபோட்டோ எடுக்க முடியாதுங்க.
நிலை 7 அக்ஷயா ரகுநந்தன், அக்ஷயா ரகுநந்தன், ஹரிதக்ஷன் விஜய பார்த்திபன், ஹரிதக்ஷன் விஜய பார்த்திபன், நிரஞ்சன் சதீஷ்குமார், நிரஞ்சன் சதீஷ்குமார்.
கேமராவில் எல்லாம் மண்டை மட்டும் தான் தெரியுது பேக்ரவுண்ட்லேருந்து எடுக்கிறப்போ.
கை தட்டுங்க எல்லாரும் பலமா. குழந்தைங்களோட ஒரு வருட உழைப்பு இது.
அப்படியே அந்த பக்கம்.
அடுத்ததாக நிலை 8. இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஈவெண்ட். எல்லாரும் கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். முதல் முறையா நம்ம தமிழ் பள்ளியில இருந்து ஒரு 6 மாணவர்கள் வந்து கிராஜுவேஷன் ஆகுறாங்க. இது வந்து ஒரு பெரிய அக்கேஷன். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா உட்காந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போன் கொடுத்து அவங்களை பேசவும் சொல்லலாம். ஓகேவா? மேல வாங்கடா.